இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீனா ராஜு கூட கூடிய சீக்கிரமே செந்தில் கதிர் பேசணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே இப்போ வந்து உண்மையை மறைச்சனால தான் இப்போ வந்து வீட்டில், அதாவது அவங்க அத்தையை தவிர யாருமே பேசுகிறது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மீனாவும் ராஜியும் இதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அத்தைக்கிட்ட தான் வந்து சொல்லி இப்போ வந்து அவங்களோட பிரச்சனையை வந்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. இதையும் அவங்க அத்தை புரிஞ்சுக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ராஜி மீனா வந்து சின்ன விஷயத்த மறைச்சிருந்தாலும் இதை வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு கதிரும் செந்திலும் இப்போ வந்து மீனா ராஜியை ஒதுக்க நினைக்கிறாங்க, பேசக்கூடிய மாட்றாங்க. இருந்தாலும் மீனா ராஜி வந்து கிட்ட நெருங்கி போனாலும் அதுக்கு எந்த ஒரு வார்த்தையும் சொல்கிறதில்ல. ரெண்டு பேருமே இப்படி பண்ணுறதுனால இப்போ அவங்க அவங்க அம்மா வந்து இப்போ வந்து மீ செந்திலையும் கதிரையும் வந்து ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நம்பி தானே வாழ வந்தா, ரெண்டு பேரும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு அவங்கக்கிட்ட எந்த ஒரு பதிலும் இல்லை. கூடிய சீக்கிரமே கதிரும் செந்திலும் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்குவாங்க மீனா ராஜியை, அதுக்கப்புறம் பேசுவாங்க. இன்னொரு பக்கத்து மயில் வச்சு செமையாக வந்து மீனா ராஜி காமெடி பண்ணது சூப்பர்னே சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தம்பிங்கள்கிட்ட பணத்தை வாங்கி இப்போ வந்து நம்ம செலவு பண்ணிட்டோம், அதை வந்து எப்படியாச்சும் கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு சரவணன். இதுக்கு வந்து மயில் ஐடியா சொல்கிறாங்க. அப்படியே நல்லவங்க மாதிரி, அதாவது கவரிங் நகையை வச்சுக்கின்னு நகையை அடகு வச்சு கொடுத்துருவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா நல்லா ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சம்பாதிக்கிறோம் இவ்வளோ சம்பாதிக்கிறோன்னு சொன்னாங்க, இப்போ ஒன்றுமே சம்பாதிக்காமல் ஒன்றுத்துக்கு வழி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க மயிலுக்கிட்ட. இது இன்னொரு பக்கத்து பார்த்து தன்னோட மாமா கூட இப்போ மீனா பேசுகிறாங்க. ஆனால் வந்து கண்டுக்காமல் போகிறாரு. இருந்தாலும் மீனா கிட்டே பேசணும்னு அவருக்கு தோணுது.